மேல்புற பகுதிகளில் பெஞ்ச மழை தண்ணியும் இங்கே தான் ஓடி வருது. அது போக அணைகளில் தண்ணி நிறைய திறந்து விடப்பட்டதுனால ஏறக்குறைய ஒரு லட்சம் கியூசெக்ஸ்க்கும் அதிகமான தண்ணீர் நம்ம தாமிரபரணி ஆற்றில் ஓடுனதுனால அது இங்கே பல்வேறு கிளைகளாக பிரிஞ்சு நம்ம கடலில் கலக்கிறப்போ அந்த கடலோர கிராமங்கள் மற்றும் தூத்துக்குடி நகர் மாநகராட்சி மிக அதிகமாக பாதிக்கப்பட்டது. கடந்த கடந்த இரண்டு நாட்களாக ஏறக்குறைய இந்த பகுதிக்கு மற்ற மீட்பு படைகள் அல்லது இராணுவம் போன்ற அமைப்புகள் கூட வர முடியாத அளவுக்கு நகரை சுற்றிலும் தண்ணீர் ஓடிக்கொண்டிருந்தது. ஸோ அது கொஞ்சம் கொஞ்சமாக இன்று இரண்டு நாட் ஒரு ஏறக்குறைய ஒரு இருபத்தி நாலு மணி நேரமாக மழை அதிகமாக இல்லாததால் மற்றும் தண்ணீர் கொஞ்சம் வடிந்ததால் இங்கே மீட்பு படைகள் வர இயன்றது. இராணுவம் கூட இரண்டு கண்டிஞ்சன்ட் இங்கே வந்திருக்கு. இது போக இந்த மக்களுக்கு உணவு மற்றும் குடிநீர் வசதி மற்றும் மின்சார வசதியெல்லாம் இல்லாமல் இருந்தது தண்ணீர் அதிகமாக ஓடினதுனால. அதுக்காக ஏறக்குறைய ஆறு ஹெலிகாப்டர் ஏற்பாடு செய்யப்பட்டு மதுரையிலிருந்து ஏர்போர்ட்லேருந்து நம்ம அவங்களுக்கு உணவு வழங்குறதுக்காக ஏற்பாடு பண்ணியிருக்கோம். ஏறக்குறைய முப்பது ட்ரிப் அடிச்சிருக்காங்க அந்த ஹெலிகாப்டர். நாளைக்கும் இந்த பணி தொடரும்னு நம்ம கேட்டிருக்கோம். இது போக மீட்பு பண்ணுறதுக்கும் நிறைய பேர் மரங்கள்லையும் அல்லது மாடிகளோட இரண்டாவது மாடி அது மாதிரி பகுதிகளிலையும் நிறைய பேர் மாட்டிட்டு இருக்காங்க. அவங்க கிட்ட இருந்து தொடர்ச்சியாக நமக்கு செய்திகள் வந்துட்டு இருந்தது. எங்கெல்லாம் மெசேஜ் கொடுக்கணுமோ கொடுத்துட்டு இருந்தாங்க. உங்களை மாதிரி பத்திரிகை நண்பர்கள்ட்ட இருந்து எங்களுக்கு நிறைய செய்தி வந்தது. அது ஏடிஜிபி ஆப்ரேஷன்ஸ் அவர்கள் தலைமையில் நம்ம நிறைய இங்கே பேரிடர் மீட்பு படைகள் வச்சுருக்கோம். ஏறக்குறைய ஒரு நம்ம இருபத்தஞ்சு டீமுக்கு மேலே இங்கே இந்த பகுதியில் வேலை பார்த்துட்டு இருக்கு. இராணுவத்திலேருந்து ஒரு நூற்றி ஐம்பது பேர் இருக்காங்க. இது போக ஃபயர் சர்வீஸ் மற்றும் போலீஸ் துறையில் ட்ரைன்டு எஸ்டிஆர்எஃப் ட்ரைன்டு போலீஸ்மேன் இருக்காங்க. ஸோ ஒரு நூறுக்கும் மேற்பட்ட படைகளை வச்சு நம்ம எங்கெல்லாம் முடியுமோ அங்கெல்லாம் நம்ம பொதுமக்களை காப்பாற்றிருக்கோம். இப்போது நல்ல முறையாக கொஞ்சம் தண்ணீர் வடிஞ்சதுனால தூத்துக்குடி நகருக்குள்ளே நம்ம படிப்படியாக மின்சாரத்துறையில நம்ம பேசியிருக்கோம். ஹாஸ்பிட்டலில் பேஷண்ட்ஸ்லாம் கொஞ்சம் சஃபர் பண்ணிட்டு இருக்காங்க. சில வார்டுகளில் அவங்கள மாற்றி வச்சிருக்காங்க. அதே மாதிரி முகாம்கள் அமைக்கப்பட்டு இங்கே தூத்துக்குடி நகர மாநகராட்சியிலையும் சரி மற்றும் இங்கே உள்ள ஊரக பகுதிகளிலையும் சரி நம்ம பொதுமக்களை தங்க வச்சு அவர்களுக்கு உணவு வழங்குறதுக்காக துரித நடவடிக்கை எடுத்துகிட்டு இருக்கோம். பிற மாவட்டங்களிலிருந்து நமக்கு நிவாரணப் பொருட்கள் அரசால் நமக்கு அனுப்பி வைக்கப்பட்டு கொண்டிருக்கிறது. அதையும் நம்ம பாதிக்கப்பட்ட மக்களுக்கு தொடர்ந்து கொடுக்கறதுக்காக நம்ம ஏற்பாடு பண்ணிட்டு இருக்கோம். இதே போல் முக்கிய அதிகாரிகள் நிறைய பேர் நம்ம அங்கே வர வச்சிருக்கோம். நம்ம deputy collectors, D R Os, municipal commissioners, அது மாதிரி நிறைய தூத்துக்குடி மாநகராட்சி தண்ணீர் தேங்கும் பகுதியாக இருக்கிறது. குறிப்பாக தாழ்வான பகுதிகளில் இருக்கக்கூடிய தண்ணீர் கொஞ்சம் போகிறதுக்கு கொஞ்சம் அதிகமான நாட்கள் எடுக்கும்னு நம்ம எதிர்பார்க்கறதுனால அதுக்காக சிறப்பு பம்பிங் மிஷின்ஸ்லாம் நம்ம மாஸ் செக்ரட்டரி ஏற்பாடு பண்ணி சென்னையிலேருந்து இப்போ நம்ம அங்கே இப்போ தான் வெள்ளம் முடிஞ்சிருக்கு, அந்த பம்ப்ஸ் எல்லாம் இங்கே நம்ம கொண்டு வரதுக்காக ஏற்பாடு பண்ணியிருக்கோம். ஸோ இது போன்ற பல நடவடிக்கைகளை எடுத்து இப்போ நெக்ஸ்ட் நம்ம இமீடியட் ஆக்ஷன் என்னென்னா, நிறைய ரூரல் பகுதிகள் கட் ஆஃப் ஆயிருக்கு. நிறைய முனிசிபாலிட்டிஸ் மற்றும் கிராம பஞ்சாயத்துகள் அங்கெல்லாம் நம்ம சீனியர் ஆஃபீஸர்ஸ் அங்கே என்டிஆர்எஃப் படைகளோட தீயணைப்பு படைகளோட அங்கே போயிருக்காங்க. நிறைய மீன்வளத்துறையிலேருந்து நிறைய போட் நமக்கு கொடுத்துருக்காங்க. அந்த போட்டுகளையும் எடுத்துகிட்டு அங்கே போய் ஒவ்வொரு கிராமமாக இப்போ கிளியர் பண்ணிட்டு வர்றாங்க. இது தவிர இந்த மக்களுக்கு நம்ம இப்போ உடனடியாக உணவு தயாரித்து கொடுக்க வேண்டிய ஒரு முக்கியமான பணி இருக்குது. அதனால் அங்கே உள்ள ரேஷன் கடைகள் மற்றும் டிஎன்சிஎஸ்சி கடைகள் அதனுடைய குடவுன்லாம் இருக்குது. அதையெல்லாம் திறந்து அந்த உணவுப் பொருட்களை பயன்படுத்தி அங்கே துரிதமாக நம்ம குக்கிங் ஏற்பாடு பண்ணணும்னு சொல்லிட்டு இன்றைக்கி அதில் நம்ம முனைப்பாக இருக்கோம். இது போன்ற பணிகளை நம்ம மேற்கொண்டுட்டு இருக்கோம். படிப்படியாக இந்த நீண்ட ஒரு பாதிப்பிலிருந்து தூத்துக்குடி மாவட்டம் ஒரு இரண்டு மூணு நாட்களில் கொஞ்சமாவது ஓரளவு ஒரு இயல்பு நிலைக்கு திரும்பி மற்ற தீவிரமாக பாதிக்கப்பட்ட பகுதிகளை தொடர்ந்து நம்ம மீட்பு பணிகளை மேற்கொள்ள வேண்டிய ஒரு சூழ்நிலை நமக்கு இருக்கும்.
சார், மாவட்டத்தில் மொத்தம் இது எத்தனை பகுதிகள் சார் துண்டிக்கப்பட்டிருக்கு?
இங்கே குறிப்பாக ஸ்ரீவைகுண்டம் தாலுக்கு தூத்துக்குடி நகர மாநகராட்சியே துண்டிக்கப்பட்டிருந்தது. நாங்களே ஒரு ரெண்டு நாளாக இங்கே வர முடியல. இன்றைக்கி தான் எங்களால் வர முடிஞ்சது, சுலபமாக வர முடிஞ்சது. இல்லைன்னா கஷ்டப்பட்டு வர முடியும். நேற்று ஆர்மி கூட வந்து திரும்பி போச்சு. ஸ்ரீவைகுண்டம் இன்னும் துண்டி துண்டிக்கப்பட்டு தான் இருக்குது. அங்கே ஒரு என்டிஆர்எஃப் இருந்துட்டு ஒரு போட் வச்சு போயிட்டாங்க. அதே மாதிரி அங்கே உள்ள ஸ்டாண்டர்டு ஒரு ட்ரெயின் ஸ்டாண்ட் ஆகிருந்தது. ஐநூறு பேர் அங்கே உணவு இல்லாமல் தவிச்சிட்டு இருந்தாங்க. அதுக்கு ஃபஸ்ட்டு ஹெலிகாப்டர் ட்ரிப்பை இன்றைக்கி நம்ம அங்கே ஸ்ரீவைகுண்டத்துக்கு அனுப்பி அங்கே உள்ள மக்களை காப்பாற்றுறதுக்கும் அவங்களுக்கு உணவு வழங்குறதுக்கும் நம்ம ஏற்பாடு பண்ணோம். ஆனால் தண்ணியோட அளவு இன்னும் ஏறக்குறைய ஒரு லட்சத்துக்கு மேலே நமக்கு தாமிரபரணியில் தண்ணி போயிட்டுருக்கு. ஒரு ஐயா அஞ்சாயிரம் கியூசெக்ஸ் தான் ஓடி இருக்கு, குறைஞ்சிருக்கு. ஏன்னா நம்ம டேமில் தண்ணி நிப்பாட்டினாலும் வழியில் உள்ள தண்ணி இன்னும் நமக்கு வந்துட்டு தான் இருக்குது. மழையும் சில இடங்கள் பெஞ்சதுனால இன்னும் ஸ்ரீவைகுண்டமே கட் ஆஃப் ஆகி தான் இருக்குது நமக்கு. இருந்தாலும் ஒரு புறமாக பேருந்துகளை உள்ளே கொண்டு போய் அந்த பேருந்து அந்த ரயில் பயணிகளை நம்ம கொஞ்சம் வெளியே கொண்டு வந்துட்டோம். கொஞ்சம் பேர் ஸ்கூல்லையும் அங்கே உள்ள ரயில்வே ஸ்டேஷன்லேயும் தங்கியிருக்காங்க ஸ்டில்லு. ஆனால் விருப்பப்பட்ட மக்களை நம்ம பஸ்ஸில் நம்ம வெளியே கொண்டு வந்துட்டோம். இதே போல் இந்த பக்கம் நமக்கு ஏரல் தாலுக்காவில் ஒரு நிறைய ஊர், காயல்பட்டினம், இங்கே நமக்கு அங்கே ஆழ்வார் திருநகரி தாலுக்காவில் பல கிராமங்கள் இதெல்லாம் பாதிக்கப்பட்டிருக்கு.
ஆழ்வார் திருநகரி
அதுக்கு நம்ம என்ன பண்ணியிருக்கோம்னா, டைரக்டர் ஆஃப் ரூரல் டெவலப்மெண்ட் தலைமையில் அந்த ஊரக வளர்ச்சித்துறை அதிகாரிகள்கிட்ட நிறைய போட்டோட போயிட்டாங்க. ஃபயர் சர்வீஸும் இங்கே இருக்காங்க. ஃபயர் சர்வீஸ் டைரக்டர் இங்கே தான் கேம்ப் பண்ணியிருக்காரு. அவங்க ஐஜி சவுத் ஜோன் இங்கே தான் இருக்காரு. அவங்கவுங்க எல்லாம் இண்டிபெண்ட்டாக ஒர்க் பண்ணுறாங்க. ஏன்னா கம்யூனிகேஷன் இங்கே ரொம்ப ஃபெயிலியர் ஆகிடுச்சு இல்லையா? அதனால் அந்தந்த பகுதிகளில் எங்கே தகவல் வருதோ அதுக்கு முன்னுரிமை கொடுக்குறோம். இல்லாட்டா படிப்படியாக ஒவ்வொரு இடமா ஸ்கேன் பண்ணிட்டு வர்றாங்க. எது எந்த அளவு முடியுதோ அதை கிளியர் பண்ணிட்டு வரப்போ ஆர்மியோட ரெண்டு யூனிட்டும் நம்ம ரெண்டு பக்கம் அனுப்பி வச்சிருக்கோம். இங்கே எங்கே அனுப்பியிருக்கீங்க? இந்த பக்கம் கருங்குளம்.
சார். இங்கே வந்து இந்த சைட் க இங்கே ஒரு தூத்துக்குடியில் வந்து ஒரு ஒரு டீம் இருக்குங்க சார்.
ம்
இன்னொரு டீம் வந்து நமக்கு ஆழ்வார் திருநகரிக்கும், ஒரு டீம் வந்து இப்போ கருங்குளமுக்கும் போயிருக்காங்க சார், ஸ்ரீவைகுண்டம்க்கு.
ஸோ அதை நம்ம எப்படின்னா கொஞ்சம் கொஞ்சமாக தான் நம்ம கிளியர் பண்ணிட்டு வர முடியுது. நம்ம நூறு பர்சன்ட்டாக நம்ம எல்லாத்துக்குமே நம்ம நிவாரணம் வழங்கிட்டோம் அல்லது எல்லாத்தையும் நம்ம காப்பாற்றிட்டோம் இப்போ சொல்ல முடியாது. ஏன்னா தண்ணி இன்னும் குறையல. இது கடல் கடற்க கடலுக்கு போகிற கடைசி பகுதியாக இருக்கிறனால நமக்கு படிப்படியாக ரிலீஸ் ஆகிட்டு இருக்கு. இப்போ தூத்துக்குடி நகராட்சியை எடுத்துக்கிட்டால் இங்கே நமக்கு நம்ம நிற்கிற இடத்துல தண்ணி இல்லாமல் இருக்குது. ஆனால் இங்கேயே இன்னும் சில பகுதிகளில் நல்லா பாதிக்கப்பட்டு மக்களுக்கு உணவு நம்ம போட்டில் போய் வழங்க வேண்டிய ஒரு சூழ்நிலை இருக்குது. ஏற்கனவே இன்னும் ஒரு ஒரு வார காலம் கூட அது ஆகலை. அந்த ஃபுல்லாக அந்த பணி சரியாகிறதுக்குன்னு உள்ள உள்ளாட்சித்துறை அதிகாரிகள் நமக்கு சொல்கிறாங்க.
ஸ்ரீவைகுண்டத்தில் அஞ்சு ஐநூறு பேரையும் மீட்டாச்சான்னு இருக்காங்களா சார்?
எங்கே ஸ்ரீவைகுண்டத்தில் ஐநூறு பேரும் மீட்கக்கூடிய நிலைமையில தான் இருக்காங்க.
ஸ்ரீவைகுண்டத்தில் ஐநூறு பேரையும்.
ஆனால் பஸ் நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக அனுப்பி கூப்பிடுறதுனால இன்னும் ஒரு முந்நூறு ப்ளஸ் தொண்ணூற்றி ரெண்டு பேர் அங்கே இருக்காங்க. அது அந்த ப ட்ரெயினில் வந்த மக்களாகவும் இருக்கலாம், மற்றவர்களாகவும் இருக்கலாம். பட் ஒரு முந்நூற்றி தொண்ணூற்றி ரெண்டு பேர் அங்கே மையங்கள் இருக்காங்க அந்த ஊரில் ஸ்ரீவைகுண்டத்தில். ஷெல்டர்ஸ் பொறுத்த வரைக்கும் நம்ம கா கார்பரேஷனில் சொல்லுங்கள்.
இருபத்தி ஏழு சென்டர் இருக்கு.
கார்
இருபத்தி ஏழு சென்டர் இருக்குது கார்பரேஷனில். Seven thousand eight hundred people இருக்காங்க இந்த சென்டர்ஸில். அவர்களுக்கு தொடர்ந்து உணவு அளிக்கப்பட்டு வருகிறது. தூத்துக்குடி மாநகராட்சி பகுதியில் ஐம்பதுக்கும் மேற்பட்ட இடங்களில் தண்ணி நிற்கிறதா நாங்கள் கணக்கெடுத்திருக்கோம். அது பூரா தண்ணி வடிகிறதுக்கு நேச்சுரலாக வடிஞ்சதுக்கப்புறம் மறுபடியும் ரொம்ப சிவியராக பம்ப் பண்ண வேண்டியதாக இருக்கும். இதுக்கு மாண்புமிகு நம்முடைய நகராட்சி நிர்வாகத்துறை அமைச்சர் அவர்கள் நூறு பம்பு சென்னையிலேருந்து கொண்டு வந்திருக்கோம். ஹண்ட்ரட் ஹெச்பி பம்ப்லாம் கூட கொண்டு வந்திருக்கோம்.
அதுக்கு அது அதை ஃபிட் பண்ணி ஆப்ரேட் பண்ணுறதுக்கும் டெக்னீஷியன்ஸோடு வந்திருக்கோம். ஸோ அதனால் பம்ப் உடனே உடனடியாக பம்ப் பண்ணப்படும். நேச்சுரலாக வடிஞ்சதுக்கப்புறம் இன்டீரியர் ஏரியாவிலேருந்து பம்ப் பண்ணுற வேலையும் தொடங்கப்படும். குடி தண்ணீருக்கு கொஞ்சம் பிரச்சனை இருக்குது. குடி தண்ணீர் வந்து இங்கே இருக்கிற ஓவர் டேங்கே ரீச் பண்ண முடியல, அந்த அளவுக்கு இருக்க நிலைமை. அதனால் எங்ககிட்ட இருக்க டேங்கர்ஸை வச்சு பக்கத்தில் இருக்கிற நகராட்சியிலிருந்தெல்லாம் தண்ணி கொண்டு வர போகிறோம். ஸோ ஈவினிங்குள்ளே நிறையா இன்னும் நிறையா வாட்டர் டேங்கர்ஸ் கொண்டு வந்து எல்லா பகுதிக்கும் தண்ணி கொடுப்பதற்கான நடவடிக்கை எடுக்கப்படும்.
கேம்ப்ஸ் பொறுத்த வரைக்கும் நம்ம தூத்துக்குடி மாநகராட்சியில் மொத்தம் இருபத்தி ஏழு கேம்ப் இருக்குது. அதில் ஏழாயிரத்தி எண்ணூறு பேர் தங்கியிருக்காங்க. இன்றைக்கி மதியம் மட்டும் அவங்களுக்கு பதினஞ்சாயிரம் பேருக்கு நம்ம வெளியே கேம்பில் உள்ளவங்க ப்ளஸ் வெளியே உள்ளவங்களுக்கு குறைந்தபட்சம் பதினஞ்சாயிரம் உணவு பாக்கெட் நம்ம இது வரைக்கும் வழங்கியிருக்கோம். மாவட்டத்தோட பிற பகுதியில் மொத்தம் மொத்தம் முப்பத்தொம்போது கேம்ப் இருக்குது. அதில் இருபத்தாறாயிரம் பொதுமக்கள் இருக்காங்க. அவங்களுக்கு ஒரு நாற்பதாயிரம் நம்ம உணவு வழங்கியிருக்கோம் இன்றைக்கி. ஏன்னா நமக்கு முகாம்களையே நம்ம ரீச் பண்ண முடியாத சூழ்நிலை இருந்தது. நிறைய இடங்களில் இன்னும் ஒரு சில பகுதிகள் கூட நமக்கு தண்ணி வடிகிறதுக்கு நம்ம எதிர்பார்த்துட்டு இருக்கோம். நம்ம அதனால் அந்த உள்ளாட்சி அமைப்புகள் உள்ளே இருக்குது. அங்கே உள்ள ரேஷன் கடை மற்றும் பிற பொருட்கள், பிற நம்ம அரசாங்க அமைப்புகள் இருக்குது. அங்கே உள்ள சத்துணவு கூடங்கள் இருக்குது, காலை உணவு தயாரிக்கிற கூடங்கள் இருக்குது. அங்கெல்லாம் நம்ம இப்போ டெப்டி கலெக்டர்ஸ் அனுப்பியிருக்கோம். பிற மாவட்டங்கள்லேருந்து ஒவ்வொரு மாவட்டத்துலேருந்து அஞ்சு அஞ்சு டெப்டி கலெக்டர்ஸ் காரோட வர சொல்லியிருக்கோம். அவங்க இங்கே வந்து ரிப்போர்ட் பண்ணிட்டாங்க, நேற்றே வந்துட்டாங்க. அப்போ தண்ணி வடிஞ்சதுனால அந்த பகுதிகளில் அவங்களை அனுப்ப போகிறோம். ஏற்கனவே உள்ளாட்சி பிரதிநிதிகள் பண்ணிட்டு இருந்தால் இன்னும் கொஞ்சம் ஸ்ட்ரெங்தன் பண்ணி எல்லா பொதுமக்களுக்கும் நல்ல முறையில் கிடைக்கணும் நம்ம நடவடிக்கை எடுத்துகிட்டு இருக்கோம்.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News பெல் ஐகானை கிளிக் பண்ணுங்க.